Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Arusuvai neram. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஸ்கூல் முடிஞ்சு லீவ் விட்டாச்சு இல்லையா? குழந்தைங்க வந்து அடிக்கடி வந்து ஏதாவது வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்பாங்க. வெளியிருந்து வாங்கி கொடுக்கறத நம்ம வீட்லேயே வந்து செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா குழந்தைக்கு கேட்கும் போது எடுத்து கொடுக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தேங்காய் பால் முறுக்கு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் கொஞ்சமாக வந்து உளுந்து எடுத்திருக்கேன். அந்த உளுந்தை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுக்கிறதுனா வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இல்லை. இதோட முறுக்கோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா ஒயிட்டாக தான் இருக்கணும். அதனால் இந்த அளவுக்கு சூடு, கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுமே எடுத்து அரைச்சிருங்க. பொடியாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நெய்ஸாக அரைச்சி நல்லா சளிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சளிச்சு எடுத்த மாவு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போது ஒரு கப் மாவு உளுந்து மாவுக்கு 4 கப் அரிசி மாவு வந்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு தான் வந்து எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்தியாச்சு. இது கூட நான் வந்து கருப்பெள்ளு வந்து சேர்த்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கருப்பெள்ளு. நெய் அப்படி இல்லைன்னா பட்டர் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. பட்டர் இருந்தால் பட்டர் சேர்த்திக்கோங்க. நெய் இருந்தால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதனால தான் வந்து நான் நெய் சேர்த்திருக்கேன். இதையும் சேர்த்து வந்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து நான் அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து பால் எடுத்து வச்சுக்கலாம். பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து 1ஆம் பால் 2ஆம் பாலில் கிடையாது. இதில் எல்லாம் ஒரே பாலாக நீங்கள் எடுத்து வச்சு இந்த அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சு தேங்காய் பால் மட்டும் ஊற்றி பிசைங்க, தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ இந்த மாதிரி முறுக்கச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதில் வந்து முறுக்கச்சில் வந்து மாவு போட்டுக்கலாம். மாவு போட்டு இந்த மாதிரி வந்து நம்ம கரண்டியோட பேக் சைடு வந்து புழிஞ்சு விட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ போடுறதுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் வந்து மீடியம் ஹீட்டாக காஞ்சதுமே போட்டுருங்க. இல்லைன்னா முறுக்கு போட்டதுமே வந்து கரிஞ்சிரும். இப்போ ஒரு சைடு வந்து நல்லா எண்ணெய் வந்து அந்த சலசலப்பாங்க, இன்னொரு சைடு திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, நம்ம போட்ட வந்து முறுக்கு வந்து கலர் எதுவும் சேஞ்ச் ஆகலை, வெந்துருச்சு. எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து போட்டு எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for.